Hello guys, welcome to my channel. எல்லோரும் இந்த இயர்க்கான லாஸ்ட்டு TNPSC exam வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நேற்றே வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கணும், நேற்று என்னால் முடியல, போஸ்ட் பண்ண முடியல. அதான் இன்றைக்கி வந்து வீடியோ போடுறேன். ஆக்சுவலி நான் வந்து குரூப் 2க்கு இந்த டைம் ஜென்ரல் இங்கிலீஷ் தான் வந்து சூஸ் பண்ணேன். அதை ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். உங்கள் எல்லாத்துக்குமே கொஷின் பேப்பர் எப்படி இருந்ததுன்னு நான் டெலிகிராமில் போஸ்ட் பண்ணேன். அதில் வந்து எல்லாம் மாட்ரேட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஃபஸ்ட்டு தமிழ் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு வந்து தெரியல, அதை பற்றி நான் வீடியோஸ் எதுவும் பார்க்கல. இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் என்னை கேட்டால் வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து SSLC ஸ்டாண்டர்ட்லாம் கிடையாது. அது வந்து கொஞ்சம் கிராமர்லாம் வந்து லைக் வந்து இப்போ 4 ஆப்ஷன் இருந்துச்சுன்னா 2 ஆப்ஷன் எலிமினேட் பண்ணிவிட்டு 2 ஆப்ஷனில் வந்து ட்விஸ்ட் இருக்க மாதிரி ரெண்டுமே ஆப்ட் ஆகுற மாதிரி வச்சுருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பேசேஜ் ரைட்டிங் அந்த கொஷின்ஸ்லாம் கூட கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு, டைரெக்டாக ஆன்சர்ஸ் எடுத்து எழுதுகிற மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த கொஷின் டேகு இதெல்லாம் வந்து அவ்வளோவா கேட்ட மாதிரியே தெரில, ஒரே ஒரு கொஷின்ஸ் தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு கிராமர்லேயே டீப்பாக போன மாதிரியும் எனக்கு ஃபீல் ஆச்சு. அப்புறம் ப்ரோஸ் போயம்லேருந்து சில கொஷின்ஸ் வந்திருக்கு, அவ்வளோதான். அது வந்து எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ஒரு மாட்ரேட் டு டஃப்பான லெவல் கொஷின் பேப்பர் தான் இங்கிலீஷ், ஜென்ரல் இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜிகே வந்து எப்பவும் போல தான். டிகிரி ஸ்டாண்டர்ட்னால குரூப் 2க்கு நமக்கு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அதனால் அது ஓரளவுக்கு ஓகே தான் ஜிகே. நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப வந்து டிசப்பாயின்ட் பண்ணது என்னென்னா மேக்ஸ் தான். மேக்ஸ் வந்து இந்த டைம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. லைக் வந்து ரீசனிங்லாம் வந்து அந்த கலர் சம்லாம் வந்து எனக்கு ஆன்சர் வரவே இல்லை. நான் 2-3 பாசிபிலிட்டி போட்டேன், அப்பயும் வரலை. நான் வந்து ப்ராக்டிஸ் சரியாக பண்ணாமல் போயிட்டேனா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் நினச்சிட்டு இருந்தேன் என்னோடய ஸ்ட்ராங் பார்ட்டே வந்து ரீசனிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு அது ரீசனிங்க்கே ஆன்சர் வரல. இந்த கொஷின்ஸ்லாம் ஈஸி தான். இந்த கலர் சம் வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமே படுத்திருச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து சில சம்ஸ்க்கு வந்து பார்த்ததே ஆன்சர் வந்துச்சு ரீசனிங்கில். இந்த சம் லைக் இந்த PQ அந்த சம்மு, நெக்ஸ்ட்டு வந்து கோடிங் டிகோடிங் மாதிரி ஒரு சம் கொடுத்துருந்தாங்க அது. அப்புறமேட்டு இந்த A1 Z26 இதெல்லாம் வந்து ஈஸியாக தான் இருந்துச்சு. பட் வந்து இந்த கலர் சம் வந்து ரொம்பவே இதை லேட் பண்ணிருச்சு. அதுக்கப்புறமேட்டு அந்த 311 311 அந்த சம்முமே வந்து எனக்கு தெரியல ஆன்சரு. நெக்ஸ்ட்டு மேக்ஸுமே கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. நார்மல் ஆப்டிடியூடு லைக் வந்து மேக்ஸ் வந்து இந்த டைம் டிசப்பாயின்ட் பண்ணிருச்சு தான். ஜிகே எக்ஸ்பெக்ட் பண்ணது தான் இந்த மாதிரி இருக்கும்னு. ஜென்ரல் இங்கிலீஷுமே கிராமர்லலாம் கை வச்சுட்டாங்க. ஓகே, இப்போ வந்து சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 2 எக்ஸாம் வந்து எழுதிட்டோம். அந்த 2 எக்ஸாம்லேயும் நமக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி வந்து இனிமேட்டு எக்ஸாம்ஸுக்கு கொஷின் வந்து எடுக்க போகிறாங்க, அவங்க எந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபாலோ பண்ணுறாங்க எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ வந்து இனிமேட்டும் TNPSC continue பண்ணணுமா அப்படின்னு யாருக்காச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் TNPSC தவிர நமக்கு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் வந்து நிறையாவே இருக்குது. அது நிறையாவே தெரியாமல் நிறையா பேர் TNPSC வந்து சூஸ் பண்ணுறோம். லைக் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லலாம் தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸோட காம்படிஷன் வந்து கம்மி தான். ஸோ வந்து நமக்கு நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து இதுலேயே வந்து மனசு உடைய வேணாம். கஷ்டமாகவே இருக்குது TNPSC எப்போவும். நெக்ஸ்ட்டு ஒரு எக்ஸாம் எழுதணும்னா அடுத்த எக்ஸாம் வர்றதுக்கு நம்ம 1 இயராவது வெயிட் பண்ணுறதா இருக்குது. இந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணிங்கன்னா நிறைய எக்ஸாம்ஸ் நமக்கு இருக்குது. அதை பற்றி நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். இன்னும் நமக்கு சாலிடாக 1 இயர் கேப் இருக்குது. அதனால நீங்கள் நல்லா படித்து வரப்போகிற எக்ஸாம்ஸை வந்து ஈஸியாக க்ராக் பண்ணுற வழியை பாருங்கள். அதுவும் இல்லாமல் இப்போ இன்னும் 2025 முடியறதுக்கு நமக்கு 3 மந்த் இருக்குது. எல்லாருமே வந்து ஒரு இயர் ஸ்டார்டிங்கில் வந்து ஏதாச்சும் ஒரு ஹோப்போடு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த இயர்க்குள்ளே நான் இது பண்ணி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து இந்த 3 மந்த்தை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இதில் ஏதாச்சும் ஒரு டார்கெட் வச்சு அதை முடிச்சிருங்க. லைக் வந்து நான் மேக்ஸ் எல்லாமே டாப்பிக்கும் கவர் பண்ணிடணும், எந்த சம் கேட்டாலும் நான் போடணும், அதுக்கு 3 மந்த்தை நான் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு டார்கெட்டை வந்து செட் பண்ணிக்கோங்க. இல்லைனா தமிழில் நான் இவ்வளோ முடிக்கணும், இல்லை ஜிகேல வந்து இந்த டாபிக் ஃபுல்லாக தரவாக முடிச்சு வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டார்கெட் செட் பண்ணி முடிச்சு வச்சுருங்க. 2025 வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம், அதை வந்து நம்ம ஏதாச்சும் ப்ரொடக்டிவாக பண்ணோங்கிற நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட நம்ம வந்து நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கப்புறமேட்டு மீதி இருக்க சிலபஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணுற வழியை வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஸோ வந்து இதுக்கு டார்கெட் செட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணுங்கள். 3 மந்த் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. 1 இயரில் ஒரு நாள் கூட வேஸ்ட் பண்ணாமல் கன்சிஸ்டண்ட்டாக படிங்க. கண்டிப்பாக வந்து எந்த எக்ஸாமாக இருந்தாலும் உங்களால் கிராக் பண்ண முடியும். நம்ம எவ்வளோ எஃபர்ட்ஸ் போடுறோமோ அதுக்கான ரிசல்ட் தான் கண்டிப்பாக வரப்போகுது. இதில் வந்து லக்கு, அவங்களுக்குலாம் லக் இருக்குது, அவங்களால பாஸ் பண்ண முடியும், நம்மளால் முடியாது அப்படின்லாம் வந்து யாரையும் பார்த்து எதுவும் சொல்ல வேணாம். நம்ம வந்து எஃபர்ட்ஸ் போட்டோம்னா நமக்கு சக்ஸஸ் கிடைக்கும், எஃபர்ட்ஸ் போடலன்னா அது கிடைக்காது. அதுதான் வந்து உண்மை. அதனால் வந்து நீங்கள் ஹோப் வச்சுட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து டவுன் ஆக வேணாம் யாரும். கண்டிப்பாக வந்து நல்லது தான் நடக்கும். அவ்வளோதான் இந்த வீடியோ. நான் சொல்ல வர நினச்சதெல்லாம் சொல்லிட்டேன். நம்ம சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.